ஆப்பிரிக்க தேசத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை குறித்து அதிலிருந்து நாம் ஒரு சின்ன பாடத்தை குறித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆப்பிரிக்க தேசத்தில் ஒரு missionary ஊழியம் செய்து கொண்டிருந்தாங்க. அவங்க கிட்ட நிறைய ஆதிவாசி பிள்ளைங்க எல்லாம் கர்த்தரை பற்றி தெரிந்து கொள்வதற்காக வந்தாங்க. அதில் ஒரு ஆதிவாசி சிறுமி கர்த்தரை ஏற்றுக்கொண்டால், ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்கு உண்மையாக வாழ்ந்து வந்தாள். ஒரு முறை அந்த missionary அம்மா கடையில் போய் முட்டை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறுமிக்கிட்ட சொன்னாங்க. இந்த சிறுமி பேர் சூமா. முட்டையை வாங்கிட்டு வர சொல்லி சொன்னோன்னே இந்த சிறுமியும் முட்டை வாங்குறதுக்காக ஒரு விவசாயி வீட்டுக்கு போனான். விவசாயி வீட்டுக்கு போன போது விவசாயி வீட்டில் விவசாய ஆள் இல்லை. சரி, நம்ம சந்தையில் போய் வாங்கிட்டு வந்துடுவோம் என்று சொல்லி சந்தைக்கு போகிறான். போய் முட்டை வாங்கிட்டு அங்கே ட்ரெஸ்ஸெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க அந்த சந்தையில். இவளுக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ்ஸையும் வாங்கிட்டு வர்றான். வீட்டுக்கு வந்து அந்த missionary அம்மாட்ட முட்டையும் கொடுக்குறா, ட்ரெஸ்ஸையும் கொடுத்தோன்னே missionary அம்மாவும் சரி சந்தோஷமாக நீ போட்டுக்கோ என்று சொல்லி சொல்கிறாங்க. அன்றைய நாளில் அந்த விவசாயி வீட்டில் ஒரு ஆடு காணா போயிடுச்சு, ஒரு ஆட்டுக்குட்டி காணா போயிடுச்சு. ஊரெல்லாம் அந்த விவசாயியை தேடி பார்க்குறாரு, ஆட்டுக்குட்டியை காணோம். காணணுன்னே பக்கத்து வீட்டுக்காரவங்களாம் சொல்கிறாங்க, அந்த சும்மான்ற ஆதிவாசி பெண்ணு தான் இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தா, அவள் வந்தது தான் நாங்கள் பார்த்தோம், மற்றபடி எங்களுக்கு தெரியாது என்று சொல்லி அவள் மேலே பொய்யாய் குற்றம் சாட்டுறாங்க. அவள் கர்த்தரை அறிந்த பெண், இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒரு சிறுமி. அவள் மேலே வீணாக பழியை சுமத்துறாங்க ஊர் மக்கள் எல்லாருமே. பழியை சுமத்தினோடனே அடுத்த நாள் காலையில் அந்த ஊர் தலைவர்கிட்ட அந்த சிறுமியை கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து, இந்த பெண், இந்த சிறுமி என்னுடைய ஆட்டை திருடிட்டு போயிட்டா, ஆட்டை திருடின காசில் அவள் வீட்டுக்கு முட்டை ட்ரெஸ்ஸு எல்லாம் வாங்கிட்டு போனா, நாங்கள் அதெல்லாம் வாங்கிட்டு போனதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் தலைவர்கிட்ட சொல்கிறாங்க. அந்த ஊரில் இப்படி தவறு செஞ்சவர்களுக்கு ஒரு தண்டனை கொடுப்பாங்க. அது என்ன தண்டனை அப்படின்னா, மாவு இருக்கு இல்லையா, இந்த கோதுமை மாவோ மைதா மாவோ ஏதோ தண்ணி கலக்காமல் உதிரியாக இருக்கக்கூடிய மாவை வாயை திறக்க சொல்லி வாயில் நிறையா கொட்டி விட்டுருவாங்க. கொட்டி விட்டு வாயில் என்னாகாது, எச்சிலும் ஊறாது, ஊற முடியாது. ஏன்னா வாய் ஃபுல்லாக அந்த மாவாக இருக்கும், எச்சிலும் ஊற முடியாது, ஈரமும் இருக்காது. அந்த மாவை கீழே துப்பவும் கூடாது, முழுங்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு தண்டனை கொடுப்பாங்க. அதே போல் அந்த பெண்ணையும் நிப்பாட்டி, அந்த சிறுமியை நிப்பாட்டி வாயை திறக்க சொல்லி அந்த வாய்க்குள்ளே என்ன செய்கிறாங்க, அந்த மாவை நிறையா கொட்டி வைக்கிறாங்க.
கொட்டி வச்சோன்னே அந்த சிறுமியால் முழுங்கவும் முடியல, துப்பவும் முடியல. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான நிலையிலையும் அந்த பெண் ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுறா. மனசுக்குள்ளேயே நீங்கள் கேட்கலாம், வாய்க்குள்ளே மாவு இருக்கும், எப்படி ஜெபம் பண்ணியிருப்பா அப்படின்னு. மனசுக்குள்ளேயே என்ன செய்கிறா? ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுறா. ஏசப்பா, நான் செய்யாத தப்புக்கு இப்போ தண்டனையை அனுபவிக்கிறேன், இவங்கள்ட்ட இருந்து என்னைய எப்படியாவது நீங்கள் காப்பாற்றி நான் இந்த தவறே செய்யலை என்பதை அவர்களுக்கு நீங்கள் நிரூபிக்கணும், எப்படியாவது என்னைய நீங்கள் காப்பாற்றுங்க என்று சொல்லி ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுறா. ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணுறா. கொஞ்ச நேரத்தில் அவளுடைய வாயிலிருந்து ஈரப்பசை, ஈரம் வெளியில் வருது. அதாவது ஈரப்பசை வருது. அந்த மாவை என்ன செய்கிறா? அந்த ஈரத்தை வச்சு அவள் முழுங்கிடுறான். முழுங்கினோடனே அவள் முழுங்குறா. அதே சமயம் ஒரு முரடனாக ஒருத்தன் வர்றான், ஒரு ஆடை தூக்கிக்கிட்டு வர்றான். முரடனாக இருக்கிறவன் ஒருத்தன் வர்றான். வந்து இந்த ஊர் தலைவர்கிட்ட, இந்த ஆடு யாருடையதுன்னு கேட்டு சொல்லுங்கள், இந்த ஆடு என்னுடைய தோட்டத்தில் மேய்ஞ்சி வயலெல்லாம் நாசமாக்கிருச்சு, அதுக்கு கண்டிப்பாக நஷ்ட ஈடு கொடுத்தா தான் நான் இந்த ஆட்டை அவங்கள்ட்ட நான் கொடுப்பேன் என்று சொல்லி அவன் சொல்கிறான். சொன்னோன்னே இந்த ஆட்டினுடைய ஓனரும் இங்கே நிற்கிறார் இல்லையா, இந்த ஊர் தலைவர், அந்த சிறுமி தண்டனை வாங்கி கொண்டு இருக்கிறா. இந்த இடத்துல அந்த விவசாயி நிற்கிறார். விவசாயி, ஐயா அது என்னுடைய ஆடு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இந்த ஆட்டுக்காக தான் நான் வந்து இந்த பெண்ணை பெண்ணின் மேலே நான் பழி சுமத்தினேன் என்று சொல்லி அவன் சொல்கிறான். சொன்னோன்னே அந்த ஊர் தலைவரும் இந்த ஆட்டை, அந்த முரடன் கொண்டுட்டு வந்த இல்லையா விவசாயியுடைய ஆட்டை, அந்த ஆட்டை வாங்கி விவசாயிகிட்ட கொடுத்துட்டு விவசாயிக்கிட்ட இருந்து அந்த நிலத்துக்குரிய நஷ்ட ஈடை வாங்கி கொடுத்து ரெண்டு பேரையும் அனுப்பிச்சி விட்றாரு. இப்போ நாம் இதுலேருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, அந்த சிறுமி மேலே வீணாக பழியை போட்டாங்க பழியை போட்டாங்க. ஆனாலும் அந்த தண்டனையை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் அந்த சிறுமி என்ன செய்கிறா? ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுறா. அந்த திருட்டு பட்டத்திலிருந்து கர்த்தராகிய தேவன் என்ன செய்கிறார்? அந்த பெண்ணை தப்பு வைக்கிறார். அப்போ பாருங்கள், நாமளும் உண்மையாக கர்த்தரை நோக்கி ஜெபிச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் கர்த்தராகிய தேவன் நம்மையும் விடுவித்து பாதுகாத்து கொள்வார். அந்த சிறு பெண், அந்த ஆதிவாசி பெண், அந்த சூமா என்கிற அந்த பெண் தவறே செய்யாத சூழ்நிலையில தண்டனையை அனுபவிக்கிறான். ஆனால் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் அந்த பெண்ணின் மேலே, அந்த சிறுமியின் மேலே இரக்கம் வைத்து அந்த தண்டனையிலிருந்து அந்த சிறுமியை என்ன செய்கிறாரு? தேவன் தப்பு வைக்கிறார்.
அந்த பெண் தவறு செய்யலை என்பதையும் நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுக்கிறார். நாமளும் இக்கட்டு நேரத்தில், ஆபத்து நேரத்தில், சோதனை வருகிற நேரத்தில் நாம் கர்த்தரை நோக்கி உண்மையாய் ஜெபிச்சோம் என்று சொல்லி சொன்னால் நம்மையும் அப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நாம் ஆராதிக்கிற தேவனாகிய கர்த்தர் நம்மை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படிதான் தானியேலை சிங்கங்களின் கெபியிலிருந்து தப்புவித்தார். சாத்ராக், மேஷாக், தா மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்கினி சூளையிலிருந்து கர்த்தராகிய தேவன் தப்புவித்தார். யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து தப்புவித்து மிக உயர்ந்த பதவிக்குள்ளாக கர்த்தர் கொண்டு போனார். பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் தேவனை துதித்த போது சிறைச்சாலையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டாங்க. இப்படியாக அநேக உதாரணங்களை நம் வேதத்தில் சொல்ல முடியும். நாமும் நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் போது கர்த்தராகிய தேவன் நம்ம இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் விடுவிக்க வல்லமையுள்ள தேவனுடைய கரத்திற்குள்ளாக நாங்கள் எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. பழியை சுமத்தினார்களே இந்த சிறு பெண் மேலே, திருட்டு பட்டத்தை கட்டினார்களே, ஆனால் அந்த பெண் அப்பா உம்மை நோக்கி உண்மையாய் கூப்பிட்ட போது கர்த்தர் நீர் விடுதலை ஆக்கினீரே. அந்த பெண்ணுடைய இக்கட்டான சூழ்நிலை நீர் விடுதலை தந்தீரே. அப்படியாக இந்த நாளிலும் அப்பா நாங்கள் ஜெபிக்கிறேன். எங்கள் ஒவ்வொருடைய ஜெபத்தை கேட்டு எங்களுடைய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் நீர் விடுதலையை தாங்க. எங்களுக்கு நேரிடுகிற எல்லா சோதனையிலிருந்தும் தப்பிக்கொள்ளும்படியான போக்கை கர்த்தர் எங்களுக்கு உண்டு பண்ணித்தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.